வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. சமூக பணி என்பது இது என்னுடைய குப்பை இல்லை, ஆனால் இது என்னுடைய பூமி என்ற வாக்கியத்துடன் தனி நபராலோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களாலோ சமூக நலன் கருதியும் மேம்பாடு கருதியும் செய்யப்படும் சேவையாகும். உலகம் முழுவதும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அமைப்புகள், தனியார் அமைப்புகள், அரசு சார்ந்த தொண்டு நிறுவனங்கள் என்று சமூக சேவையில் தற்போது அதிக அளவில் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்றைய இளைஞர்கள் அதிக அளவு ஆர்வம் காட்டி வருவது மிகவும் பாராட்டுக்குரியது. அப்படிப்பட்ட இளைஞர்களை கொண்ட அமைப்பான இந்திய மனித மற்றும் பொதுநலன் அறக்கட்டளை சார்பாக ஈரோட்டில் செங்குந்தர் மேல்நிலைப் பள்ளியில் சமூக சேவகர் மற்றும் இயற்கை ஆர்வலர் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கோவையில் பிரபல சித்தா மருத்துவரும் ஈகில் நியூஸ் சேனல் குழுமத்தின் தலைவருமான டாக்டர் சுதா ரவிக்கு சிறந்த சமூக ஆர்வலர் விருது வழங்கப்பட்டது. அவருக்கு ஈகில் நியூஸ் சேனல் குழுமத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமையடைகிறது.